ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காலையில் வந்து பத்திரகாளி அம்மன் கோயில் அபிஷேக அலங்காரமாக சாமி கும்பிட்டு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டோம். எங்கள் குலதெய்வம் கோயில் வந்து கல்வடங்கம் அங்காளம்மன், எடப்பாடி போகிற வழியில் இருக்குது. இது எங்கள் வீட்டில் இருந்து எப்படி 25 கிலோமீட்டர் வரும். பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு போயிடுவோம். சப்போஸ் ஃபேமிலியோடு போக முடியலனா கூட நான் போயிடுவேன் கோயிலுக்கு. அமாவாசை அன்னைக்கு ஆண் தெய்வத்தை வழிபடணும், பௌர்ணமிக்கு பெண் தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் பௌர்ணமிக்கு போனோம். இது வந்து ஃப்ரண்ட்டு, முன்னாடி கோபுரம், முன்னாடி வந்து விநாயகர் வச்சுருப்பாங்க, குட்டியாக ஒரு விநாயகர். இது வந்து பலிபீடம் இருக்கிற இடம். இங்கே வந்து தீபம் போடுவாங்க. இது முன்னாடி ரெண்டு பெண் தெய்வம் வச்சுருக்காங்க. சரியான கூட்டம். சண்டே பௌர்ணமிங்கனால பயங்கர கூட்டம். தேங்காய் பழம் நிறைய பேர் தேங்காய் பழம் மாற்றினாங்க. நான் வந்து பூ, எலுமிச்சம்பழம், தீபம் போட்டேன். சாமி தரிசனம் நல்லா இருந்தது, நல்லா அருமையாக இருந்தது சாமி தரிசனம். விளக்கு, நெய் விளக்கு வந்து வாங்கி போட்டேன். அங்கே வந்து சுத்தமான நெய் தான் விற்பாங்க. அதனால் வந்து நெய் விளக்கு வாங்கி போட்டேன். இது பயங்கர கூட்டமாக இருந்தது. அப்புறம் வந்து அங்கேயே வந்து அன்னதானத்துக்கெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. டெய்லியுமே அந்த கோயிலில் வந்து அன்னதானம் நடக்கும். அதனால் வந்து அன்னதானத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் சக்கரை பொங்கல் வச்சு படைச்சி சாமிக்கு பிரசாதமாக நெய்வேத்தியமாக கொடுத்தாங்க. வீட்டில் வச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அங்கேயும் வந்து எல்லாம் செஞ்சாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து வெல்லம் கொடுத்தாங்க. நானும் வெல்லம் கொடுத்தேன். குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னா வெல்லம் வாங்கிட்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா செல்வ செழிப்பாக இருக்கும். வெல்லம் வாங்கி கொடுக்கறது அவ்வளோ நல்லது. உன்னால் முடிஞ்சது 1/4 கிலோவோ 1/2 கிலோவோ அந்த மாதிரி வாங்கிட்டு போங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் சாமி வந்து நல்லா அலங்காரமாக இருந்தது. நான் வந்து பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காயும் சாமி மடியில் வச்சு வாங்கிட்டு வந்தேன். அதை வாங்கிட்டு வந்து சிகப்பு துணியில் முடிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட காசு நிறையா சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் பௌர்ணமிக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க, நல்லாயிருக்கும். பச்சை கற்பூரம், கிராம்பு 5, ஏலக்காய் 5, 1 ரூபா காசு சாமி மடியில் வச்சு சிகப்பு துணியில் வச்சு வச்சுருங்க காசு வைக்கிற இடத்துல. அப்புறம் அன்னதானம் போட்டாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், மோர், அன்னதானம் போட்டாங்க. 12 மணிக்கு டோக்கன் கொடுத்தாங்க. டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போனோம். திவ்யமாக சாப்பிட்டோம். காலையில் வந்து நான் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன், தக்காளி சாப்பாடு. அதை சாப்பிட்டோம். மதியானம் அன்னதானம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். Okay friends, bye, thank you.